பள்ளிப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று சோதனையிட்ட திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அங்கு பொறுப்பு சார்பதிவாளராக பணியாற்றிய மோகன்ராஜ் என்பவரின் காரை சோதனையிட்ட போது 11 லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் அதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதனையடுத்து திருவள்ளூர் அருகே உள்ள கீழ்நல்லாத்தூர் கிராமத்தில் கட்டுமானம் நடைபெற்று வந்த மோகன்ராஜ் அவர்களின் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையை மேற்கொண்டனர். இரவு தொடங்கிய சோதனை சுமார் 7 மணி நேரம் நடைபெற்றது. அதில் முக்கிய ஆவணங்களை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைப்பற்றிச் சென்றனர். லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் ஆய்வாளர் தமிழரசி, மாலா உள்ளிட்டோர் ஆவணங்களை கைப்பற்றிச் சென்றனர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், பணம் 11 லட்சம் ரூபாய் ஆகியவற்றை விசாரணைக்கு எடுத்து கொள்ளப்பட்டு உரிய விசாரணைக்கு பின்னர் துறை ரீதியான நடவடிக்கை இருக்கும் என தெரிவித்துச் சென்றனர். பள்ளிப்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொறுப்பு சார்பதிவாளராக பணியாற்றிய பேரம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகத்தின் பி ஏ மோகன்ராஜ் ஏற்கனவே திருவள்ளூர் சார்பதிவாளர் அலுவலகத்திலும் பொறுப்பு இணைப்பதிவாளராக பணியாற்றிய போது இதுபோன்று ஏதேனும் பத்திரப்பதிவுகளில் ஊழல் நடைபெற்றதா என்ற சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையை மேற்கொண்டனர். மேலும் ஆவணங்கள் ஏதேனும் உள்ளதா என்றும் புதிதாக கட்டுமானம் நடைபெற்று வரும் கீழ்நல்லாத்தூர் கிராமத்தில் சோதனை செய்தனர். 11 லட்சம் ரூபாய் கொண்டு வந்த மோகன்ராஜ் அதற்கான எந்தவித ஆவணங்களையும் சமர்ப்பிக்காத நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பெரிய அளவில் மோகன்ராஜ் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட்டு சென்றது பொதுமக்களிடையே சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அப்பா காலையிலேருந்து இருக்கிறதா இருக்குங்க. ஓப்பன் பண்ணுப்பா.
ஏதாவது வச்சுருக்காங்க மேடம்?
ஆ, கிடைச்சிருக்கு.
என்னென்ன மேடம் இருக்குங்க?
ஆ, லேண்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கு.
இல்லை மேடம், தொடர்ச்சியாக புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்திருக்குங்களா? எப்படி மேடம் சஸ்பெக்டாக?
சஸ்பெக்ட் எல்லாம் எப்படி தொடர்ச்சியாக புகார் வந்ததன் காரணமாக தான் பண்ணுறோம் நம்ம.
விடு விடு நீ விடு. எவ்வளோ மேடம் இது சீஸ் பண்ணியிருக்கீங்க மேடம்?
ஆஃபீஸில் 11 லேக்ஸ்ப்பா.
இப்போ இங்கே வீட்டில் மேடம் 6 மணி நேரம் சோதனை நடந்திருக்கு.
இல்லை
இங்கே எதுவும் இல்லைங்களா மேடம்?
இல்லை, அதை பார்த்துட்டு தான் சொல்கிறோம். நாங்கள்
மேம் சார்.
கை கை பின்னாடி இருப்பா.
பண்ணியிருக்கோம். அதை நம்ம பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
எப்பவுமே இருந்தது.
விசாரணையில் தான்.
சரி.